எனது அலுவலகத்தில் பின்னால் இருக்கும் பள்ளியில் நேற்று மதிய நேர லுஹர் தொழுகைக்கு போனபோது எடுத்த புகைப்படம் தான் இது. துப்புரவு தொழிலாளியான தெருக்களை கூட்டி பெருக்கும் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் பள்ளியில் அமர்ந்திருப்பதை தான் நாம் பார்க்கிறோம். இந்த தொழுகைக்கு தொழ வரக்கூடியவர்கள் பெரும்பாலும் மல்டி மில்லியனர்களாக சவுதி நாட்டை சேர்ந்தவர்கள். விலையுயர்ந்த உடைகளோடு மிக உயர்ந்த வாசனை திரவியங்களோடு மிகவும் சுத்தமாக வந்து தொழுகைக்கு அமர்வர். அதே பள்ளியில் கம்பெனி சீருடையான மஞ்சள் நிற அழுக்கு படிந்த உடையோடு அந்த பங்களாதேஷ் முஸ்லீம் உரிமையோடு பள்ளிவாசலின் மத்தியில் அமர்ந்திருப்பதை பார்க்கிறோம். இது உலக பள்ளிவாசல்கள் அனைத்திலும் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். இது மட்டுமா? தொழுகை ஆரம்பமானவுடன் அந்த பங்காளி எங்கு விரும்புகிறாரோ அங்கு சென்று நின்று தொழுது கொள்ளலாம். முதல் வரிசையிலும் பலமுறை இவர் நின்று பார்த்துள்ளேன். அதோடு வரிசையில் நிற்கும்போது இவரது அழுக்கு உடையினால் சங்கோஜப்பட்டு கொண்டு சற்று விலகி நிற்பர். ஆனால் பக்கத்தில் நிற்கும் மல்டி மில்லியனர் சவுதியோ அந்த இளைஞனின் தோள் பக்க துணியை பிடித்து இழுத்து தனது தோளோடு தோள் நெருக்கி நிறுத்தி கொள்வார். ஏன்னா நபிகள் நாயகம் வந்து அந்த தொழுகையில் வந்து ஆட்களுக்கு இடையில இடைவெளி விடக்கூடாது, அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அவங்க வந்து ஹதீஸ் இருக்கிறதுனால அதை வந்து அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அந்த சவுதிகள். எனவே அந்த சவுதிகளுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் தொழுகையில் நன்மை குறைந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த பங்காளியை தனது அருகில் இழுத்து நிறுத்திக் கொள்கின்றனர். அதிக நேரம் வெயிலில் அந்த இளைஞர் வேலை செய்ததால் உடையிலிருந்து வியர்வை வாசனம் சில நேரங்களில் வரும். பல நேரங்களில் அதை நானும் உணர்ந்திருக்கிறேன். அதையும் மீறித்தான் அந்த சவுதிகள் அந்த இளைஞனை தனது அருகில் இழுத்து நிறுத்திக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகத்துடைய வாக்கு எங்கே தான் வந்து அதாவது நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு பாருங்கள். இது மட்டுமல்லாமல் பள்ளிவாசலில் யாரும் குறிப்பிட்ட இடத்தில் தொடர்ந்து அமர வேண்டாம், யாரையும் தள்ளிவிட்டு கொண்டு முன்னேறி செல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டுள்ளதையும் பார்க்கிறோம். இதற்கு காரணம் அரசு முக்கியஸ்தர்கள், பணம் படைத்த செல்வந்தர்கள் குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கி கொள்ளாமல் இருக்கவும், வறியவர்கள் பின்னுக்கு தள்ளி முதல் வரிசையை பிடிக்காமல் இருக்கவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழக்கம். இதனால் தான் நமது முன்னாள் ஜனாதிபதிகள் டெல்லியில் பெருநாள் தொழுகையில் தாமதமாக வந்தாலும் கடைசி வரிசையில் நிற்கிறாங்க. அதேமாதிரி ஏஆர் ரஹ்மான் பள்ளிக்கு வந்தாலும் அவரும் கடைசியில் ஒரு செருப்பு வைக்கிற இடத்துல தான் ஒரு நாள் தொழுத அந்த ஃபோட்டோவையும் நான் பார்த்தேன். நான் அதிகார வெறியை இறைவனை தொழும் இடத்தில் காட்டக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. இதனை எல்லா நாட்டு முஸ்லீம்களும் இன்று வரை கடைபிடிக்கின்றனர். 5 வேளை பள்ளியில் சென்று தொழுவதால் இறைவனுக்கு என்ன நன்மை என்று பலர் கேட்கின்றனர். இறைவனுக்கு இதனால் எந்த நன்மையும் கிடைத்துவிடப் போவதில்லை. மாறாக மனித குலத்துக்குத்தான் இதனால் நன்மை. மனிதர்கள் நிறம், இனம், மொழி, பொருளாதார பாகுபாடுகளில் பிரிந்து கிடக்கிறோம். பிரிந்த மனிதர்கள் இறைவனை வணங்கும் போது அனைத்தையும் மறந்து நாம் அனைவரும் ஒருதாய் பிள்ளைகள் என்ற உணர்வை ஒவ்வொரு முறையும் பெற்றுக்கொள்கிறோம். இதனை அனுபவத்தில் நானும் உணர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் 5 வேளை பள்ளியில் சென்று தொழக்கூடியவர்களிடம் மொழி வேறுபாடு, இன வேறுபாடு, நிற வேறுபாடு, பொருளாதார வேறுபாடு இல்லாதிருப்பதை காணலாம். எந்த முஸ்லீமாவது மொழி வெறி, ஜாதி வெறி, தான் பணம் படைத்தவன் என்ற திமிரோடு நடந்தால் அவனிடம் 5 வேளை தொழுகை இல்லாதிருப்பதை நீங்கள் காணலாம். எனவே இஸ்லாமியர்களுக்கு தீண்டாமை முற்றாக ஒழிக்கப்பட்டதற்கு முக்கிய காரணமே இந்த தொழுகைதான். இதே துப்புரவு தொழிலாளியை நம் நாட்டோடு பொருத்தி பார்ப்போம்.
அதாவது அவங்கள்ட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. பலர் அவர்களை தொட்டால் தீட்டு என்று தொடக்கூட மாட்டார்கள். இதைவிட கொடுமையாக அவர்களை கோவிலுக்கு நுழைய அனுமதிக்க மாட்டோம். அவர்களை தனி ஜாதியாக பாவித்து திருமண உறவு முறை கூட இந்துக்களில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். பெரும்பான்மை சமூகம் என்று காட்டிக்கொள்வதற்காக இவர்களையும் இந்து மதத்தில் சேர்த்திருப்பர். ஆனால் இந்து மதத்துக்கும் நம்மூர் தோட்டிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது, துப்புரவு தொழிலாளர்களுக்கும். இதனை நடைமுறையில் நாம் பார்க்கலாம். தோட்டிகளைப் போல மற்ற கீழ் ஜாதிகளுக்கும் இதே நிலைதான். இவர்களின் எல்லைகள் கோவிலில் வரையறுக்கப்பட்டிருக்கும். அந்த எல்லையையும் கீழ் ஜாதிக்காரர்கள் மீறமாட்டார்கள். இப்போ அந்த பெண்மணி வந்து அந்த வயதானவருக்கு தண்ணி எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள். அதை அவர் எப்படி வந்து குடிக்கிறார் பாருங்கள். ஏன்னா அவர் அதை வாயை வச்செல்லாம் குடித்தாக்க அது தீட்டுப்பட்டுரும். அதனால் தூரமாக நின்று அவருக்கு வந்து அந்த தண்ணியை ஊற்றுவாங்க. அவர் அப்படியே வந்து ஓரமாக நின்று அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போயிடுவார். பள்ளிவாசலில் பார்த்த அந்த துப்புரவு தொழிலாளியான பங்காளியையும் நம் நாட்டு துப்புரவு தொழிலாளியான தோட்டிகளையும் ஒப்பிட்டு பார்க்கிறேன். நம் நாட்டு சகோதரர்களை நினைத்து வருத்தமே மேலிட்டது. இது வந்து தவறு. அது மாதிரி நம்ம நாட்டை வந்து சுத்தமாக வச்சுருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து ரொம்பவும் கண்ணியப்படுத்தணும். இப்போ வந்து தோட்டின்னு கூட சொல்கிறது கூட தவறுண்டு துப்புரவு தொழிலாளின்னு அந்த பேரையை மாற்றிருக்கிறாங்க. அதனால் அது அப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். அந்த மக்களுக்கு உரிய அந்தஸ்தை கொடுப்போம், அங்கீகாரத்தை கொடுப்போம். அவர்களும் நம்முடைய மனிதர்கள் தான், ஒரு தாய் மக்கள் தான் எல்லாமே. ஏன்னா யாரும் வந்து வானத்திலேருந்து பிறந்துடல, இல்லை நெத்தியிலேருந்து பிறந்துடல, அவங்க மட்டும் காலில் வந்து பிறந்துடல. எல்லாரும் ஒரே இடத்துல தான் பிறந்தோம். எல்லாருமே ஒரு தாய் மக்கள் தான். அந்த எண்ணம் வந்து நமக்கு வரணும். இது போன்ற செயல்களை பார்த்து பள்ளிவாசல்களில் போய் அழைச்சிட்டு போய் காமிங்க. இந்த மாதிரி வர்ணாசிரம கொள்கையில் இருக்கிறவங்கள பள்ளிவாசல் கொண்டு போய் வச்சு காமிங்க அவர்களுக்கு.